எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகை ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். sweet heart, இதுக்கு பின்னாடி நிறைய ஸ்வெட் அண்ட் ஹார்ட் ஒர்க் இருக்கு. அ- இங்க நிறைய முகங்கள்லாம் இருக்கு இங்க படங்கள்ல. ஆனா முகம் தெரியாத நிறைய பேர், அசிஸ்டன்ட் டைரக்டர்ல ஆரம்பிச்சு கடைசியில பாத்திரம் கழுவுற அந்த லேடி வரைக்கும் அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்களோ அந்த அளவுக்கு டைரக்டர் அண்ட் டீம் கஷ்டப்பட்டுச்சு. தாளுண்ட நீரை தன் தலையாலே தான் தருதலான்னுவாங்க. இந்த சினிமால சம்பாதிச்ச பணத்தையும் பேரையும் திருப்பி இந்த சினிமால கொடுத்து பல பேருக்கு வேலை வாய்ப்பும் கொடுத்து பல குடும்பங்களை வாழ வைக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை செய்யற ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி yuvan Shankar raja அவர்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள். இதுக்கெல்லாம் பெரிய மனசு வரணும். அதே மாதிரி எவ்வளவு யங்ஸ்டர்ஸ்க்கு சுனித் நீங்க பெருமைப்படுற அளவுக்கு ஒரு பெரிய டைரக்டரா வரக்கூடிய ஒரு இது வாய்ப்பை நீங்க கொடுத்துருக்கிறீங்க. அதே மாதிரி நடிப்பு ராட்சசன் நான் சொல்றேன், நிறைய யங்ஸ்டர்ஸ் வராங்க, படங்கள் போக போக கத்துக்கிட்டு நடிப்பாங்க. ஆனா ரியோ வந்து அஹ், இது இது சொல்லுவாங்க இல்லையோ, சுயம்பு, தானாவே எந்த ஒரு பேக்டிராப்பும் இல்லாம வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லா எமோட் பண்றாரு, அவ்வளோ நல்லா பண்றாரு. And of course the heroine, sweetheart of the film, அந்த குட்டி ஒன்று உட்காந்துருக்கு காயத்ரி. ஆஹ் இவருக்கு சூப்பர் சாங். அந்த சாங் காமிச்சிட்டிங்களா? இல்லை இல்லை, நீங்க ரொ- அவருக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துல அவர் நடிச்சிருக்காரு. இது பெரிய ஹிட் ஆகும் பாருங்க. Kingsley சாருக்கு.
அதுக்கப்புறம் உண்மையிலே அவருக்கு
இல்ல இல்ல நீங்க படம் பாத்தீங்கன்னா தெரியும் அவர் என்ன கதாபாத்திரம் பண்ணியிருக்காருன்னு. ஒரு நாள் ரெண்டு நாள் தான் பண்ணாரு, பட் ஆனா சூப்பரா இருக்கும். கேமராமேன் அவர் வந்து செட்ல வந்து யார்கிட்டயும் பேச மாட்டார். இருபத்தி நாலு மணி நேரமும் அஹ், ரொம்ப கடின உழைப்பு. அது காரணம் அந்த ஆர்ட் டைரக்டர் போட்ட செட்டு. எங்களுக்கு வீடு வந்து செட்டா போட்டாங்க. ஒரு ஏழு மாடிக்கு மேல இருக்கிற மாதிரி என் வீடு. இதுல ஃப்ளோர் வந்து இப்படிதான் இருக்கும், செட்டு போட்டாங்க. எதிர்க்க வந்து முதல் நாள்ல இருந்து ஏதோ டிங்கரிங் வேலை பண்ணிட்டு கம்பி இது என்னங்க என்னங்கன்னு போற வரப்ப கேட்டபோது வரும் சொல்றேன் சொல்றேன்னு. ஏழாவது மாடி பால்கனி, அதுல நான் நிக்கணும். என் வெயிட்டுக்கு அது எங்கேயா உடஞ்சிருமோன்ட்டு ஒவ்வொரு தடவை கூட்டு கேட்பேன் லஞ்ச் டைம்ல எல்லாம், தம்பி தாங்குமா தம்பி நான் ஏறணும்னு. ஏங்க நீங்க ஏறது இல்லைங்க, ஹீரோ வருவாருங்க அதுக்குள்ள. ஹீரோ வராரா? இல்ல பக்கத்துல ஹீரோயின் இருப்பாங்க, அப்பா கேரக்டர் பண்ண ரெஜி பண்ணிக்க இருப்பாருன்னு. ஆனா ஸ்ட்ராங்கா போட்டாரு, பயந்தே தான் ஏறினேன் அவரு. அதே மாதிரி எடிட்டர் அப்பப்போ கவனிச்சுக்கணும், வெட்டிடுவாரு. ஆஹ் இப்ப இது ஏழாம் தேதி ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, ரியோ தம்பி கூடயும் நம்ம இவர் கூடயும் பிளாக் ஷீப் கூடயும். அதுக்கும் அவர் தான் எடிட்டரு. ரியோ வந்து வீட்டோட டிரைவர் வச்சுப்பாங்க, வேலைக்காரன் வச்சுப்பாங்க, எடிட்டர் வச்சிருக்கிறாரு.
நம்ம தமிழ.
அவர் வீட்டோட தான் எங்க எல்லாருமே வச்சிருக்காரு. சொல்ல போனா இந்த ஏடி டீம், எடிட்டிங் டீம் எல்லாமே.
ஏன்னா அதே மாதிரி என்னையும் வீட்டோட உங்க படங்கள் எல்லாத்தையும் நீங்க வச்சுக்கோங்க. ஒரு படம் ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு விஷயம், ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து ஒரு டைரக்டரா வருது. அந்த நான் போன இதுல கூட சொன்னேன், ஒரு கஜேந்திர கர்ப்பம் மாதிரி அந்த பிரசவத்தை வந்து ஒரு நல்ல ப்ரொடியூசர் இல்லைன்னா நடக்காது. ரொம்ப பிஸியான ஒரு ப்ரொடியூசர், அவருக்கு இது தேவையே கிடையாது, ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி. ஆனாலும் அதை கடைசி நேரத்துல அவர் வந்து ஏதாவது தவறு நடந்தா அதை சரி செய்யணும்ட்டு எங் வந்து கீழே இறங்கி வர்றதுக்கு தலை வணங்குறேன் sir. Really that that spirit, அது very very important for youngsters like all of them. நீங்க எல்லாம் இவ்வளோ பேர் உங்களை பத்தி சொல்றாங்க. அண்ட் சுனித், ரொம்ப ரொம்ப thanks. நான் ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டு நடிச்சது இதுதான். பின்னாடி காயத்ரி இருக்காங்க. இந்த படத்துல sweet heart யாருன்னு கேட்பீங்களா எனக்கு, அவங்க தான்.
ஆ, ஆமா. வாவ்,
ஆ மைத்திலி, அவங்க அங்க இருக்காங்க. காயத்ரி சாரி மைத்திலி சீரியஸா,
என்னண்ணே ரோவு ரோவுக்கு ஒரு sweet heart வச்சிருக்கீங்க நீங்க.
ஆமா அது அங்க இருக்காங்க அவங்க.
ஓகே,
இவங்க என்னன்னா, நான் சீரியஸா வந்து டைரக்டர் ஒரு சீன் சொல்லியிருப்பாரு, சொல்லிட்டு அதுல வந்து நம்ம நடிச்சிட்டு இருப்போம், இவங்க பக்கத்துல நிக்கணும். அப்பப்போ எனக்கு அது ஒரு ஒரு அப்பாரட்டஸ் ஒண்ணு வைக்கணும். சீரியஸா நடக்கும்போது ஓகேப்பா முடிஞ்சிருச்சுப்பா, இல்லாட்டா இந்த டைரக்டர் ஒரு பத்து டேக் கேட்பானே அப்படின்னு பயந்துட்டே இருக்கிறப்போ சிரிச்சிருவாங்க. டேக்ல டேக்ல சிரிச்சு சிரிச்சு முப்பத்தி ரெண்டு டேக் வாங்க வைத்த sweet heart மைத்திலி. சோ அந்த மாதிரி இவங்க ஃபௌசியா, ஆஹ் அருணாச்சலம், இவர் டெஃபினட்டா எழுதி வச்சுக்கோங்க பத்திரிகையாளர்களே, ஆந்திராவோட சீஃப் மினிஸ்டர் ஆகுவார், கன்ஃபார்ம்டா ஆகுவார். அது காரணம் என்னன்னா, இதுல ஒரு கிளைமேக்ஸ் டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் ஒரு சீன்ல என்ன அப்படியே குண்டு கட்டா அவர் இப்படி புடிச்சு தூக்கணும், தூக்கிட்டு என்னை வந்து வெளியில விடக்கூடாது, அவர் கையது. ஆஹ் அந்த காலத்துல என்டிஆர் சார் கூட நடிக்க போனா அடிச்சாருன்னா பத்து நாளைக்கு பல் வலிக்குமா, நிஜமாவே அடிப்பாராம். அதனால அவர் சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டார் ஆந்திராக்கு. அதே மாதிரி இவர் பண்ணது கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் கண்ணி போயிடுச்சுங்க. எனக்கு வலி தாங்கல, இப்படிதான் நடந்துட்டு இருந்தேன், கையை தூக்க முடியல. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு அவரோட நடிப்பை கொட்டோ கொட்டோன்னு கொட்டி கட்டோ கட்டோன்னு கட்டி பிடிச்சார். நல்ல காலம் இது. நான் அம்மா உங்களுக்கு ஒண்ணும் பிரச்சனையா அவருடைய, ஏன்னா இது வந்து ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ்லயே நான் அல்லாலப்பட்டேன். நீங்க பத்திரம் தானம்மா? சரி. ஆனா இவர் வந்து ரொம்ப ஸ்வீட்டான sweet heart ஹீரோ. அவர் ரொமான்டிக் சீன்லாம் ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. சுத்தி எங்க
இந்த
சுத்தி நோட் the point. So அந்த மாதிரி. பட் அதே சமயத்துல பெர்ஃபார்மன்ஸ் வந்துச்சுன்னா செட்டுக்கு உள்ளே உட்காந்துருப்பாரு. என்னடா இவர் நம்ம ஷாட் எடுக்கிறப்ப இந்த ஆள் எதுக்கு இங்க நிக்கிறான் அப்படின்னு நமக்கு தோணும். அது பார்ப்பாரு. பார்த்துட்டு அதுக்கப்புறம் டைரக்டர் போய் சொல்லுவார், மாஸ்டர் ஷாட் எடுக்கிற போது நம்ம வாயே திறக்க முடியாதா சொல்லிட்டு போயிடுவாரு. சொல்லிட்டு போனதுக்கு ஐயோ சொல்லிட்டார், நம்ம இதான் சொல்லணும்ட்டு போய் டைரக்டர் ஒன் மோர், ஏன்னா இவர் தான் பத்து பதினஞ்சு டேக் எடுப்பாரு, இன்னும் ஒன் மோர்னு கேட்டா சார் நல்லா இருந்துச்சு சார், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி ரொம்ப ஜாகிரதையா இருக்க வேண்டியவர். எல்லாருக்கும் இதுல ஒர்க் பண்ண எல்லாருக்கும் தம்பி உங்களுக்கும் ரொம்ப ஸ்பெஷல் thanks. ஏழாம் தேதி இவர் நடிச்ச படம் ரிலீஸ் ஆகுது. ஆ டைரக்டர் சுரேஷ் சார், ஆ வணக்கம் சார். எல்லா எல்லா டைரக்டர்ஸ்க்கும் ரொம்ப உங்க படங்கள்லாம் நான் ஃபேன் சார். நானும் யூத்து தான் சார். நான் இவரை மாதிரி பொய் சொல்ல மாட்டேன். நம்ம Kingsley சொன்னார் இல்லையா, இளையராஜா சார் பேரு சொன்னா ப்ரொபோசலுக்கு வயசு காமிச்சிருன்ட்டு yuvan Shankar raja பேரை சொல்ற மாதிரிலாம் ஆள் இல்லை. நான் நான் yuvan Shankar raja குழந்தைய தான் பாட்டு போட்டு அதுக்கப்புறம் தான் நான் ப்ரொபோஸ் பண்ணலான்னு இருக்கிறேன். சரியா? Anyway, thank you everybody and thank you for the opportunity. Hats off to you director sir for the all the hard work. டெஃபினட்டா அந்த ஹார்ட் ஒர்க் பே ஆகும். அண்ட் உங்களுக்கு உறுதுணையா நின்ற அத்தனை பேருக்கும் அத்தனை பேருக்கும் நன்றி. அண்ட் இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க போற அத்தனை பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் இப்பவே அட்வான்ஸா நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.